Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். Sun Astro TV தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கைக்குரிய வழிகாட்டுதலை செய்து கொண்டிருக்கிறது. எந்த கிரகங்கள் எங்கே சஞ்சரித்தால் எந்த விதமான பலன்களை வழங்குவார்கள் என்பதை அடிப்படையாக வைத்து நீங்கள் தெரிந்து கொண்டு பயன்பெறக்கூடிய வகையில் இந்த தகவல்களை தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோம். எங்களுடைய பார்வையில் சாமானியனும் ஒன்று தான், மன்னராக இருந்தாலும் ராஜாவாக இருந்தாலும் அரசராக இருந்தாலும் முதல்வராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்று தான். அவருடைய ஜாதகத்தை மட்டும்தான் நாங்கள் பேசுவோம் எப்பயுமே. இப்போ ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, என்னென்னா இந்த கிரக பெயர்ச்சிகள், கிரகங்கள் வக்ர நிவர்த்தியாவது, கிரகம் வக்ரமாவது, இது போன்ற சமயங்களில் ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் வந்து அச்சம் வந்து நமக்கு வர சேரும். எந்த மாதிரி வந்து சேரும்? குறிப்பாக எந்த கிரகத்தை பற்றி நம்ம அதிகமாக பயப்படுவோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஆயுள் காரகனான சனீஸ்வரனை பற்றி மட்டும்தான் அதிகமாக பயப்படுவோம். எல்லோருக்குமே தெரியாத ஒரு விஷயம், சூசகமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ராகுவோ கேதுவோ ஒரு ராசிக்குள் சஞ்சரிக்க ஆரம்பித்த பிறகு அந்த 1.5 ஆண்டு காலமும் அந்த இருவருமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரே நிலையில் தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. பலன்களை ஒரே மாதிரி தான் வழங்கிட்டு இருப்பாங்க. இல்லை, சனீஸ்வரனுக்கு மட்டும் ஒரு சின்ன விதிவிலக்கு என்னன்னா, 2.5 ஆண்டுகள் ஒரு ராசிக்குள் சஞ்சரிப்பார். அந்த 2.5 ஆண்டுகளும் உங்களுக்கு கெடுதலும் செய்யக்கூடாது, நன்மையும் செய்து கொள்ளக்கூடாது. தொடர்ந்து ஒரே மாதிரியான பலன்களை கொடுத்தால் நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்பதை தெரிந்து கிரக விதிமுறை சொல்றான். அது எப்படி அஸ்தமனமாவது எப்படி வக்கரமாவது தனி விதிமுறை. அது குறைந்தபட்சம் ஒரு ஆண்டிற்கு 4 மாதங்கள் சனி வக்கரமாவார், எந்த ராசிக்குள் அவர் சஞ்சரித்தாலும் சரி. அப்ப பாதகமான பலன்கள் எந்த ராசினருக்கு கிடைக்கிறதோ அந்த ராசினருக்கு சனி வக்ரமாகின்ற காலகட்டத்தில் ஒரு யோகமான பலன்கள் நடைபெற ஆரம்பிக்கும். மூச்சு போய்கிட்டு இருக்கு, அந்த நபருக்கு ஒரு மூச்சு விடக்கூடிய நிம்மதியை உண்டாக்கக்கூடிய நிலை அது சனி வக்ரமாகின்ற காலகட்டத்தில் ஏற்படும். அதனாலதான் சனியுடைய பெயர்ச்சியும் பார்த்துட்டு இருப்போம். சனி எப்படி வக்ரமாகிறார்னு பார்ப்போம், வக்ர நிவர்த்தியும் பார்ப்போம். இதெல்லாம் பார்க்கும்போது தான் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் எந்த விதமான பலன்கள் அவர்களுக்கு ஏற்படும். குறிப்பாக உடல் ரீதியாக சரி, தொழில் ரீதியாகவும் சரி, பதவி ரீதியாக சரி, அனைத்து வழிகளிலும். ஏன்னா கர்மக்காரகனான சனி தான் வந்து பதவியை வழங்கிடக்கூடியவன். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கை வழங்கிடக்கூடியவன் சனி பகவான் தான். சனி நினைத்தால் மட்டும்தான் எந்த ஒரு நபரும் முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை முதலில் தெரிஞ்சுக்கணும் நீங்க. அப்போ சனியுடைய பார்வை நமக்கு எங்க இருக்கு, சனி எங்க சஞ்சரிக்கிறாரு, எந்த நிலையில் சஞ்சரிக்கிறாரு, அப்புறம் யோகமாக சஞ்சரிக்கிறாரா, ஆட்சியாக சஞ்சரிக்கிறாரா, உச்சமாக சஞ்சரிக்கிறாரா, வக்ரமாக சஞ்சரிக்கிறாரா, இப்படி நம்ம பார்த்துட்டே இருக்கணும். சஞ்சரிக்கின்ற இடம் முக்கியம், சஞ்சரிக்கின்ற இடத்தினுடைய அதிபதி யார் என்பதை பார்க்கணும், அது முக்கியம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பலன்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். குறிப்பாக கோச்சார பலன்கள் என்று வருகின்ற போது லக்னத்தை தூக்கி தூரமாக வச்சுட்டு எந்த ராசியோ நீங்க அந்த ராசி தான் பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற போது ஒரு சின்ன விஷயத்துக்கு நேராக வந்துடுறேன்.
2ஆம் தேதி 7வது மாதம், ஜூலை மாதம் 2ஆம் தேதி கும்பத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி வக்ரமானார். சனி வக்ரமடைந்ததும் ஒரு 5 ராசினருக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு யோகமான நிலையினை மறுபடியும் அடைஞ்சாங்க. 5 சொல்ல 7 ராசி. இப்ப என்ன ஆகுதுன்னா, நவம்பர் மாதம் 17ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார் கும்பராசிக்குள். இந்த 2 பஞ்சாங்கங்கள் இருக்கும். என்னுடைய அனுபவம்னு ஒன்று எனக்கு இருக்கு. என்னுடைய அனுபவத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனியுடைய பெயர்ச்சிகள், சனி சஞ்சரிக்கும் நிலை, அவர் பார்க்கின்ற இடங்கள் எல்லாம் மிகச் சரியாக இருந்து கொண்டிருக்கிறது. திருநள்ளாறாகட்டும், தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆலயங்களும் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றிய சனி பெயர்ச்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். சனிக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. ஒரு ராசிக்குள் சஞ்சரிப்பதற்கு முன்னதாக 90 நாட்களுக்கு முன்னதாக மீனத்துக்கு போறாரா மார்ச் மாதம், ஜனவரி மாதமே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அப்போ ஒரு ராசிக்குள் சஞ்சரிப்பதற்கு 3 மாதங்களுக்கு முன்னதாக பலன் கொடுத்திடக்கூடியவர் சனி. சரி, இப்ப சனி என்ன பண்ண போறார், எங்க இருக்கார் இப்போ? இப்போ கும்பராசிக்குள்ள இருக்காரு, ஆட்சியாக இருக்கிறார். அந்த சனி ஜூலை மாதம் 2ஆம் தேதி வக்கிரமானார். இந்த நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகி 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரை கும்பராசிக்குள் சஞ்சரிப்பார். நல்லா புரிஞ்சுங்க. இப்ப சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, ஆட்சியாக சஞ்சரிக்க போகிறார். அந்த இடத்துல இன்னொரு கூட்டு கிரகமாக யோகக்காரகன் போகக்காரகனான ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் கும்பராசிக்குள். ராகுடைய காரகத்துவம் பார்த்தீங்கன்னா சனியுடைய காரகத்துவம் தான். சனிக்கு என்னவெல்லாம் காரகத்துவம் இருக்கிறதோ அந்த காரகத்துவம் எல்லாம் ராகுவிற்கு உண்டு. அப்போ 2 பலசாலிகள் கும்பராசிக்குள் சஞ்சரிக்கிறார்கள். இது யாருக்கு முதல்ல சங்கடத்தை உண்டாக்கும், அதை முதல்ல பார்க்கணும்ல. இப்போ ஏழரை சனியை பற்றி பேசுவதற்கு முன்னதாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஏழரை சனி முதல் சுற்று மட்டும்தான் எல்லோருக்குமே சங்கடத்தை அதிகபட்சமாக கொடுக்கும். எந்த ஒரு ராசினராக இருந்தாலும் முதல் சுற்று ஏழரை சனி தான் சங்கடத்தை அதிகமாக கொடுக்கும். இரண்டாவது சுற்றாக இருக்கின்ற போது அந்த ஜாதகருடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை, அது வீடாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாகட்டும், அனைத்து அடிப்படை வசதிகளையும் இரண்டாவது சுற்று சனி வழங்கி விடுவார். மூன்றாவது சுற்று கொஞ்சம் யோசிக்கணும் உடல்நிலையில். இது யதார்த்தமான நிலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 ஆண்டுகள், ஏழரை சனி என்பது 7.5 ஆண்டுகள். இந்த 7.5 ஆண்டுகளும் ஒரு ராசினருக்கு சங்கடங்களை கொடுப்பது போல அஷ்டமஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கின்ற 2.5 ஆண்டு காலத்தில், நல்லா புரிஞ்சுக்கங்க, அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 சனிக்கு நிகராக அந்த 2.5 ஆண்டு காலத்தில் படாத பாடுபடுத்திடுவார். இதெல்லாம் எதற்காகன்னா ஒவ்வொரு கிரகத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளும் போது இந்த உண்மை நமக்கு புலப்படும். நீ எந்தவெல்லாம் கர்ம வினை உனக்கு இருக்கோ, என்ன நீ செய்து வைத்திருக்கிறாயோ அதற்கேற்பத்தான் உனக்கு பலன்களை கொடுப்பதற்கு சனி தயாராக இருக்கிறார். அது கடந்த பிறவியாகட்டும் இந்த பிறவியாகட்டும் இப்போது நீ செய்தாலும் சரி, கடந்த பிறவியில் நாம் செய்ததெல்லாம் நம்முடைய ஜாதகத்தில் வந்துடும். இந்த பிறவியிலும் பார்த்தோன்னா கடந்த நாட்களில் நாம் செய்த ஒவ்வொரு தகவலும் பார்த்தீங்கன்னா சேர்ந்துட்டு தான் வரும். அப்போ சனி வந்து கர்மகாரன் பார்த்துக்கிட்டே இருப்பார். நீ நன்மை செய்தால் உனக்கு நன்மையான பலன்களாக இருக்கும். நீ பாவங்களை அதிகபட்சமாக செய்தால் அதற்குரிய சங்கடங்களை கண்டிப்பா நீ அனுபவிக்கணும். அதற்காகத்தான் சொல்வது, இதற்கு மேலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆலயம் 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 என்று போய் விழுவதை விட ஆலயம் போங்க, பாவம் செய்யாதிருங்கள், யாருடைய வாழ்க்கையிலும் குறுக்கிடாமல் இருங்கள். அது மட்டுமே சனி உங்களுக்கு நன்மைகளை வழங்குவதற்குரிய வழி. முடிந்தவரையில் நன்மைகளை செய்யுங்கள். சரி, விஷயத்துக்குள்ள வருவோம். இப்போ நவம்பர் மாதம் 17ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார் கும்பராசிக்குள். இந்த காலகட்டத்தில் ஏழரை சனிக்குரிய காலகட்டம் யாருக்குன்னா மகர ராசினருக்கு 2ஆம் இடத்து பாத சனி. அப்போ மகர ராசினருக்கு இது கடைசி காலகட்டம், ஏழரை சனி கடைசி காலகட்டம், இது பாத சனி அவங்களுக்கு. இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தை சேர்த்தே சொல்றேன், நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன். இந்த பாத சனி நடக்கின்ற காலகட்டத்தில் முட்டிக்கு கீழே கால் முட்டிக்கு கீழே சங்கடங்கள் சந்திப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடிபடலாம். வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் காலில் ஏதாவது அடிபடலாம். மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிலை இருக்கும். அது வந்து சனி கொடுக்கின்ற பலன் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசியில் ஜென்ம ராசி ஜென்ம சனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதையும் என்னுடைய அனுபவபூர்வமாக பார்த்ததுதான். கும்பராசிக்குள் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது அவருடைய 7ஆம் பார்வை எங்கே விழும்னா களத்திர ஸ்தானத்தின் மீது, நட்பு ஸ்தானத்தின் மீது விழும். அப்போ நண்பர்கள் வந்து உங்களை விட்டு விலகிச் செல்வதற்கு அல்லது நண்பர்களால் எதிர்வினையான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மனைவிக்கு உங்களுக்கு ஒரு இணக்கமற்ற நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது மனைவியின் உடல்நிலையில் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, இந்த பலன் கிடைக்கணும் அல்லது அந்த பலன்.
புரியுங்களா? அது இந்த இரண்டு விதமான பலன்களில் பொருள்காரகமா உயிர்காரகமான ஒன்று இருக்கு. அப்ப ஏதாகிலும் ஒன்று கை வைப்பார் சனி. அப்போ இந்த இரண்டு விஷயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பெண்களாக இருந்தால் இந்த ஜென்ம சனி காலத்தில் கர்ப்பப்பை சம்பந்தமாக கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆண்களாக இருந்தால் அல்சர் போன்ற இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமா இருங்க. அசிடிட்டி வரலாம், புரியுங்களா? அது காரணம் வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒவ்வொரு கிரகத்திற்கும் நோயினை தரக்கூடிய நிலை உண்டு. அந்த நோயுடைய தாக்கம் எப்ப இருக்குன்னா அந்த கிரகம் அந்த இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலகட்டம் வரை. அது நகரும் போது தாக்கம் குறைஞ்சிடும். இதை நீங்க அனுபவப்பூர்வம் உணர்ந்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசிக்கு விரயச்சனி. விரயச்சனின்னா இரண்டு விதமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று, ஏதோ ஷேர் மார்க்கெட்டில் போய் பணத்தை போடணும், இல்லை வேற எங்கேயாச்சும் அடையாளம் தெரியாத போய் பணத்தை போடணும் ஆசைப்பட்டு அந்த பணம் காணாமல் போகணும், அல்லது ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், அதுவும் விரயம்தான், அல்லது மருத்துவ செலவு ஏற்படணும். இப்படி செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. விரய சனி காலத்தில் செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? கையில் இருக்கின்ற பணத்தை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அதை செலவுக்கு சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது இடத்து மேலே போட்டு வைக்கலாம், தங்கத்து மேலே போட்டு வைக்கலாம், இப்படி சேர்த்து வச்சுக்கலாம். முடிஞ்சுங்களா? இந்த ஏழரை சனி இந்த 3 ராசினருக்கு. அடுத்து கடக ராசினர் தான் இப்போ குறிப்பாக பேசப்பட வேண்டிய ராசி பது கடகராசி. கடகராசி கடந்த 4 மாசமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பீங்க. சனி வக்கரமான ஒன்று. இப்போ 8ஆம் இடத்துல சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வக்கரமாக இருந்தார். வக்ர நிவர்த்தி நவம்பர் மாதம் 17ஆம் தேதி. அஷ்டம சனி. அஷ்டம சனி எல்லா வகையிலும் மாட்டி வைக்கும். ஏழரை சனி கொடுக்கின்ற பாதிப்பினை அஷ்டம சனி கொடுப்பார். அப்ப ரொம்ப எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். உடல்நிலையிலும் சரி, அனைத்து நிலையிலும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பெண்கள் கணவருடைய உடல்நிலையில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். ஏன்னா மாங்கல்ய ஸ்தானம் 8ஆம் இடம், சரிங்களா? இந்த 2 நிலைகள் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மம். அவர் சிம்ம ராசின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறாரு. 7ஆம் பார்வையா சிம்மத்தை பார்க்கிறார். இது கண்டக சனி. இது அதிகபட்சமான பாதிப்புகளை கொடுத்துருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ பொதுவாகவே சிம்மத்துக்கு சனி பகைவர், சூரியனுக்கு சனி பகைவர். அப்போ உங்கள் உடலோடு ஏதாகிலும் விளையாடலாம், நோய் நொடியினை ஏற்படுத்தலாம், சங்கடத்தை கொடுக்கலாம், புரியுங்களா? குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகபட்சமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இரத்த கொதிப்பு வரலாம், புரியுங்களா? பிபி வரலாம், சுகர் வரலாம், இல்லை வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரலாம், கணவன் மனைவிக்குள் இணக்கமற்ற நிலை உண்டாகலாம். இதையெல்லாம் நீங்க செய்யல, கிரகம் செய்யுது. அடுத்து ஒரு ராசி விருட்சக ராசி.
விருச்சிக ராசிக்கு ஒரு விஷயம் பேசி ஆகணும். செவ்வாய் வீடு, அங்கே 4ஆம் இடமான சுகஸ்தானம், அங்கே சனி சஞ்சரிக்கிறார் அர்த்தாஷ்டம சனியாக. அப்போ சனி வக்ர நிவர்த்தியான இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசினருக்கு 2 விதமான சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று, 4ஆம் இடம். 4ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கிறார். 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது தாயாரின் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படலாம். தாய் வழி உறவுகளிடம் ஒரு பிணக்கு ஏற்படலாம். அல்லது உங்களுடைய சொந்த சுகத்தில் சந்தோஷத்தில் நேரத்துக்கு சாப்பிட முடியல, நேரத்துக்கு தூங்க முடியல. இதுதாங்க 2 விஷயம். இது நடக்கணும், இல்லை இது நடக்கணும். நேரத்துக்கு தூங்க முடியல, நேரத்துக்கு சாப்பிட முடியல, வேலை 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 போக வேண்டியதாக இருக்குது, உடம்பு பூரா வலிக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, இப்படி ஒரு புலம்பல். அப்போ அர்த்தாஷ்டம சனி, புரியுங்களா? சனி வக்கர நிவர்த்தியா வராரு. இந்த நிலை விருச்சிக ராசிக்கு உண்டு. குறிப்பாக சொல்ல போனா 2 ராசிகளுக்குத்தான் சனியுடைய பார்வை கிடைக்கும். 7ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்ப்பாரு, 10ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பார் சனி. புரியுதுங்களா? விருச்சிகத்து 4ஆம் இடத்துல சனி இருக்காரு. சனியுடைய 10ஆம் பார்வை விருச்சிகத்துக்கு. சனியுடைய பார்வை கொடிதுன்னு சொல்லுவோம் இல்லையா? குரு பார்வை சுபிட்சம், சனியுடைய பார்வை. இதுல ஒரு பெரிய வேடிக்கை பாருங்க. 17ஆம் தேதி வக்ர நிவர்த்தியா வர்றாரு. யாரு? சனி. 19ஆம் தேதி வரையிலும் உங்க ராசியை பார்த்து, அந்த விருச்சிக ராசியை பார்த்து சுப பலன்களை வழங்கி கொண்டிருந்த குரு 19ஆம் தேதி வக்ரமா வர்றார். அப்படியே பாருங்க, இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். உங்களுடைய ராசியை இத்தனை நாளும் பார்த்து உங்களுக்கு நன்மைகளை வழங்கி கொண்டிருந்த கடகத்திலிருந்து உச்சமாக இருந்து 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து நன்மைகளை வழங்கி கொண்டிருந்த குரு வக்கிரமாகிறார். அப்போ குருவுடைய பார்வை விருட்சத்துக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. சனியுடைய பார்வை கிடைக்க போகுது. சனி பார்வை உடல்நிலை சங்கடத்தை ஏற்படுத்தலாம், ஒரு படிப்பினை உண்டாக்கலாம். நீ இதைத்தான் செய்யணும், இப்படிதான் செய்யணும், சுறுசுறுப்பா இரு. சோம்பேறியை பிடிக்கும் பிடிக்காது சனிக்கு. உழைத்து கொண்டே இருக்கணும். உழைப்பவனு தான் சனிக்கு பிடிக்கும். புரியுங்களா? உன்னுடைய உழைப்புக்கு தான் மரியாதை கிடைக்கும். இந்த ஓபி அடிக்கிறவங்களாம் மரியாதை கிடைக்காது. சனியுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது விருச்சிகராசினருக்கு. புரிஞ்சுட்டு செயல்படுங்க. அடுத்து ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இப்போ 3 ராசினரை ஏழரை சனி பாதிப்பார். அவருடைய பார்வைகள் வழியாக சில விஷயங்களுக்கு ஒன்று அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, ஒரு 6 ராசியை போச்சு. இன்னொரு ராசியும் பாதிக்கப்பட போகுது. அந்த ராசி எந்த ராசினா மேஷ ராசி. எப்படிங்கன்னு கேட்கலாம். சனி எந்த வீட்டில் இருந்தாலும் 3ஆம் பார்வை உண்டு, 7ஆம் பார்வை உண்டு, 10ஆம் பார்வை உண்டு.
மூன்றாம் பார்வையாக பார்க்கின்ற ராசி பார்த்தீங்கன்னா, மூன்றாம் பார்வையாக பார்க்கின்ற ராசி மேஷ ராசி. இப்ப சனியுடைய பார்வை மேஷ ராசிக்கு கிடைக்குது. அப்ப மேஷ ராசினருக்கு நவம்பர் 17க்கு பிறகு கொஞ்சம் சங்கடங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், ஆபத்துகள் என்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா விருட்சிகத்துக்கு வந்து நல்ல நேரம், குரு இருக்கார், குரு பார்த்துட்டு இருக்கார். ஆனால் மேஷத்துக்கு அப்படி கிடையாது. மேஷத்துக்கு 4ல குரு இருக்கார் இப்போ. ஆனால் இன்னொரு விஷயம் இங்க நீங்க புரிஞ்சுக்கணும், எல்லாருக்குமே என்ன பேசுவாங்கன்னா, 11இல் சனி சஞ்சரிக்கிறார், 11இல் ராகு சஞ்சரிக்கிறார், லாபஸ்தானத்தில் இவர்கள் இருவரும் சஞ்சரிக்கின்ற போது பொருளாதார நிலை உயரும் மேஷராசினருக்கு பொதுவான விதி. பொருளாதார நிச்சயமும் உயரும், வர வேண்டிய பணம் வரும், வியாபாரம் விருத்தியாகும், புரியுதுங்களா? தொழில முன்னேற்றம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் சனி ஆயுள்காரங்கள்ல உடம்பில் பிரச்சனையை ஏற்படுத்துவார். நல்லா புரிஞ்சுக்கங்க. பணத்தை கொடுப்பார். இப்ப விருட்சிகத்துக்கு பணத்தை கொடுக்கிறாரோ இல்லையோ, 11ஆம் இடத்தில் மேஷ ராசினருக்கு சனி சஞ்சரிக்கின்ற காரணத்தினால், ஆட்சியாக சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் பணத்தினை கொடுப்பார். அதே நேரத்தில் அவருடைய பார்வையை உங்களுடைய ராசிக்கு கிடைக்கின்ற காரணத்தினால் உங்கள் ராசிக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார். இப்ப 7 ராசினருங்க இந்த வக்ர நிவர்த்தி அடைகின்ற காலகட்டத்தில் ஒரு 7 ராசினருக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரே ஒரு pariharam தான், நல்லா புரிஞ்சுக்கங்க. எப்பொழுதெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறதோ, எந்த கிரகத்தால் பாதிப்பு ஏற்படுகிறதோ அந்த கிரகத்துடைய சந்நிதிக்கு போங்க. குறிப்பாக சனீஸ்வரனுக்கு pariharam செய்யணும்னா நல்லெண்ணெய் தீபம் மட்டும்தான். வெறும் நல்லெண்ணெய், ஒரு அகல் விளக்கில் தீபம் போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் போட்டு வேண்டிட்டு வாங்க. அதை தவிர வேற எதுவுமே வேண்டாம். அதிகபட்சமாக நெருக்கடியா ஒரு இரும்பு வானல சட்டி வாங்குங்க, நல்லெண்ணெயை ஊற்றிக்கிங்க, 1 லிட்டர் வாங்கி ஊற்றிக்கிங்க, உங்க முகத்தை பாருங்க, அங்கே இருக்கிற தானம் கொடுங்க, அது நிவர்த்தியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஒரு எச்சரிக்கை மணிதான் இது. இந்த நேரத்தில் இது நடக்கும் சொல்லிவிட்டால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பீங்க. மற்ற ராசினுக்குள்ள யோகம். இப்போ மிதுனத்துக்கு பாருங்க, 9ஆம் இடத்துல சனி. எப்பொழுதுமே 9ஆம் இடத்தில் சனி வருகின்ற போதாக மிக அதிகபட்சமான யோகம். அதுக்கு என்ன காரணம்னா, அதற்கு முன்னதாக 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணியிருப்பார், வச்சு செஞ்சிருப்பார். அதெல்லாம் கஷ்டத்தெல்லாம் கொடுத்துட்டு 9ஆம் இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அள்ளி கொடுப்பார். அதுபோல மிதுன ராசினர் இருக்குது யோகமான நேரம். ரிஷப ராசினருக்கு 10ஆம் இடத்து சனி, கொஞ்சம் வேலைகளில் கவனமாக இருக்கணும், ஓபி அடிக்கக்கூடாது, புரியுங்களா? எல்லா விஷயத்தும் கவனமா இருக்கணும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. பார்த்துக்குங்க, கேட்டுக்குங்க. இதன்படி நடந்து கொள்வது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.